பாவக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது வரைக்கும் பாகற்காயே சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது வரைக்கும் பாகற்காயை விரும்பி சாப்பிட்டதில்ல, சும்மா சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்காக நம்ம பாவக்காவை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதே போல் கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே நல்லா விளைஞ்சு போன விதைகள் இருந்தால் இதே போல் நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். விளையாத நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய விதைகள் இருந்தால் நம்ம அப்படியே கூட வச்சு செஞ்சுக்கலாம். நான் எடுத்துக்கக்கூடிய 2 பாவக்காயில் ஒரு பாவக்காய் நல்லா விளைஞ்சு போயிருந்து அதோட விதை மட்டும் நான் எடுத்து வெளியே போட்டேன். இன்னொரு பாவக்காயோட விதை நல்லா முற்றி போகாமல் நல்லா சாஃப்டாக இருந்தது, அதனால் நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ பாவக்காவை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு முறை இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடுங்க. அப்போ தான் இந்த எள்ளு ரொம்ப தீஞ்சு போகாமல் நல்லா பொடு பொடுன்னு நல்லா பொட்டி நல்லா வறுபட்டு வரும். எள்ளு வறுக்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க, ஒரு நிமிஷம்தான். ஒரு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இதே போல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எள்ளு சூப்பராக வறுபட்டு வருங்க. இப்போ நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடு ஏறி இருக்கணும். நல்லாவே சூடு ஏறி இருக்குது. இதை நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டி வச்சுக்கிறேன். இதே பாத்திரத்தை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பாவக்காய் எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். பாவக்காவை இப்படி செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பாவக்காவை முதல்ல இந்த எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கும்போது பாவக்காய் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பாவக்காய் நல்லா வெந்தும் கிடைக்கும். பாவக்காய் 100% வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாவக்காவும் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும், அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் நம்ம முதலையே இந்த மஞ்சள் தூளை சேர்த்து இதே போல் வதக்கி விட்டுக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதே போல் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பாவக்காய் ஓரளவுக்கு நமக்கு வெந்து கிடைக்கும். பாவக்காய் ஒரு 80% அளவுக்கு நல்லாவே வெந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதில் ஊற்றிருக்கக்கூடிய எண்ணெயே நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டாச்சு. 7-8 பல் பூண்டு ஒரு முறை தட்டி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி நம்ம பாவக்காய் செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வேறு எந்த குழம்புமே தேவையில்லை. இது மட்டுமே வச்சு நம்ம ஒரு தட்டு சோறு கூட காலி பண்ணிவிடுவோம். இப்படி நம்ம செய்யும்போது பாகக்காயில் கொஞ்சம் கூட கசப்பு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய பாகற்காய் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்து விட்டுட்டோம். பாகற்காய் ஏற்கனவே கொஞ்சம் வெந்து போயிருக்குது. இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாகற்காய் வதக்கும் போது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே இதில் உப்பு சேர்த்துருந்தாலும் உப்பு கம்மியாகவே இருக்கும். அதனால் நம்ம இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வரும். அதே மாதிரி சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும். இப்போ நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுறலாம். இந்த டைமில் நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா எள்ளு, அதை நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாங்க. பல்ஸ் மோடில் போட்டு 2 முறை சுற்றிட்டு அதுக்கப்புறமா நார்மல் மோடில் போட்டு இதே மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லாவே பவுடராகி கிடச்சிடும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுருக்கக்கூடிய பாகற்காய் ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே வெந்து கிடைக்கும். இந்த ஸ்டெப்பில் பாகற்காய் நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் கரண்டியில் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் பாகற்காய் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதில் மசாலாவே சேர்க்கணும். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுக்க போகிறதில்ல. அதனால் பாகற்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கணுங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே அரைச்சா குழம்பு மிளகாய்த்தூள் இருந்தால் அதில் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலைகள் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த எள்ளு இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் கொட்டிட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கக்கூடிய அந்த பாகற்காய் நல்லா வெந்து இருக்குது. அதனால் நம்ம இனி ரொம்ப நேரம் வச்சுக்க வேண்டாம். நம்ம வறுத்து எள்ளை சேர்த்துக்கிறதால டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை பாகற்காய் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நீங்கள் இதை மட்டும் அப்படியே வச்சு ஒரு தட்டில் சோறு போட்டு விரவி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்படி நம்ம செய்யும்போது பாகற்காயில் கொஞ்சம் கூட கசப்பும் தெரியாது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக தொக்கு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த எள்ளோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாவே தெரியுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வீட்டில் நிறையவே குழம்பு இருந்தது. இருந்தாலும் அந்த குழம்பு எதுவுமே எடுக்கிறதுக்கு மனசில்லை. ஏன்னா பாவக்காய் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இந்த பாவக்காய் வச்சு விரவி நிறைய சாப்பிடணுன்னு தோணுனதுனால வெறும் பாவக்காய் வச்சு நிறைய சோறு சாப்பிட்டாச்சு. உண்மையாகவே அவ்வளோ சுவையாக இருந்தது. வீட்டில் பாகற்காய் வாங்கினீங்கன்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.